தங்க நகைகளை கொள்ளையடித்த பசில் வெளிவரும் ரகசியங்கள். யாழ் இந்திய தூதரக உத்தியோகஸ்தர் விபத்தில் பேருந்து சாரதி செய்த செயல் வெளியான தகவல். யாழ் சுற்றி வளைப்பில் போலீசாருக்கு அதிர்ச்சி. தமிழர் பகுதியில் இளம் தாய் கொலை, தீவிர விசாரணையில் போலீசார். பேருந்தின் சில்லில் சிக்கி சிறுவன் பலி, நிகழ்வொன்றுக்கு சென்றபோது விபரீதம். யாழில் பிறந்து 3 மாதங்களேயான பெண் குழந்தை பரிதாபமாக உயிரிழப்பு. இளம் பெண்ணிடம் ஏமாந்த இளைஞர்கள் 1000 கோடி ரூபாய் இழப்பு. விடுதலை புலிகள் வைத்திருந்த தங்க நகைகளில் அரைவாசியை முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச கொள்ளையடித்ததாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அவர் வழங்கிய நேர்காணல் ஒன்றிலேயே இந்த விடயம் குறித்து அவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறுகையில், விடுதலை புலிகள் நடாத்திய வங்கிகளில் அப்பகுதி மக்களால் அடகு வைக்கப்பட்ட 220 கிலோ தங்க நகைகள் மீட்கப்பட்டிருந்தன. அவை அனைத்தும் பல பொலித்தீன் பைகளில் வைக்கப்பட்டிருந்ததோடு அவற்றை அடகு வைத்தவர்கள் பெயர்களும் குறிப்பிடப்பட்டிருந்தன. இதனையடுத்து தங்க நகைகள் அனைத்தும் வவுனியா போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதன் பின்னர் என்ன நடந்தது என்பது எனக்கு தெரியாது. அத்துடன் 110 கிலோ தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பசில் ராஜபக்சவும் தெரிவித்திருந்தார். இதன் பொருள் கிடைத்த தங்க நகைகளில் அரைவாசியை அவர் எடுத்துக்கொண்டார் என்பதாகும். நான் ராணுவத்திலிருந்து விலகிய பின்னரும் இதுபோன்ற தங்க நகைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ராஜபக்ச குடும்பத்தினர் 6 டன் தங்க நகைகளை ஜப்பான் நாட்டிற்கு விற்பனை செய்ததாகவும் ஒரு செய்தி எனக்கு கிடைத்தது என தெரிவித்துள்ளார். வவுனியா ஓமந்தை பகுதியில் கடந்த 26ஆம் திகதி இடம்பெற்ற விபத்தில் யாழ் இந்திய துணை தூதரக உத்தியோகஸ்தர் உயிரிழந்ததுடன் அவரது குடும்பத்தினர் படுகாயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் விபத்து ஏற்பட்ட போது அங்கிருந்த பேருந்து சாரதி செய்த செயல் தற்போது பலரது பாராட்டையும் பெற்று வருகின்றது. இந்திய துணை தூதரக உத்தியோகஸ்தர் தனது குடும்பத்தினருடன் கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் வருகையில் வவுனியாவில் விபத்து ஏற்பட்டது. அவர்கள் விபத்தில் சிக்கிய போது வீதியால் பயணித்த இளைஞர் ஒருவர் காயப்பட்டவர்களை உடனடியாக வீதியால் சென்ற வாகனம் ஒன்றை நிறுத்தி அதன் மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளார். இதன்போது காயமடைந்தவர்களின் உடமையிலிருந்து ஒரு தொகை பணம் மற்றும் பெண்ணின் தாலி உள்ளிட்ட நகைகள், கையடக்க தொலைபேசி என்பவற்றை இளைஞன் பாதுகாப்பாக பத்திரப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் நேற்றைய தினம் அந்த இளைஞன் வவுனியா மாவட்ட ஊடகவியலாளர் ஒருவரை தொடர்பு கொண்டு குறித்த விடயத்தை கூறியிருந்தார். இதனையடுத்து வவுனியா மாவட்ட ஊடகவியலாளர் யாழ் இந்திய துணை தூதுவரை தொடர்பு கொண்டு குறித்த விடயத்தை கூறி அந்த இளைஞரையும் அவருடன் தொடர்புபடுத்தியிருந்தார். இதனையடுத்து நேற்றைய தினமே யாழ் இந்திய துணை தூதுவர் ஆலயத்துக்கு சென்று பணம் மற்றும் நகைகள், கையடக்க தொலைபேசி என்பவற்றை ஒப்படைத்திருந்தார். இந்த மனிதாபிமான செயலை செய்தவர் வவுனியா புளியங்குளத்தை பூர்வீகமாகவும் தற்பொழுது சிதம்பரபுரத்தில் வசித்து வரும் 34 வயதுடைய செல்வராசா நிரோஷியன் என்பவராகும். இவர் ஒரு பேருந்து சாரதி என்றும் கூறப்படுகிறது. இது தொடர்பில் குறித்த இளைஞன் கூறுகையில், அதாவது வீதிகளில் விபத்துகள் ஏற்பட்டால் அருகில் இருப்பவர்கள் உடனடியாக உதவிகளை செய்து குறித்த உயிர்களை காப்பாற்ற முன்வாருங்கள் என்றும், அப்படியான சந்தர்ப்பங்களில் வேறு எந்த நோக்கமும் இல்லாது பாதிக்கப்பட்டவர்களின் உடைமைகளை பாதுகாத்து அவர்களிடம் ஒப்படைக்குமாறும் கோரிக்கை முன்வைத்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் வீடொன்றின் சமையலறையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்டு வந்த நபர் ஒருவர் கசிப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். ஊரெழு பகுதியில் கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்த நபர் ஒருவரை நேற்று தினம் கோப்பாய் போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் இருந்து விற்பனைக்காக வைத்திருந்த 40 லிட்டர் கசிப்பையும் போலீசார் கைப்பற்றியிருந்தனர். கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் சுதுமலை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வீட்டில் கசிப்பு உற்பத்தியை மேற்கொண்டு தமக்கு விற்பனை செய்வதற்கு வழங்குவதாக தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் சுதுமலை பகுதிக்கு விரைந்த போலீசார் குறித்த வீட்டினை சுற்றி வளைத்து சோதனையிட்ட வேளை வீட்டில் சமையலறையில் கசிப்பு உற்பத்தி கூடம் காணப்பட்டுள்ளது. அத்துடன் 600 லிட்டர் கோடா, 600 லிட்டர் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் மற்றும் கேஸ் சிலிண்டர் என்பன போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் வீட்டிலிருந்து மீட்கப்பட்ட சான்று பொருட்களையும் கைது செய்யப்பட்ட நபரையும் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் பெரிய நீலாவணை போலீஸ் பிரிவிற்குட்பட்டு விஷ்ணு கோயில் வீதியில் அமைந்துள்ள வீடொன்றில் 38 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயான மனோதர்ஷன் விதுசா என்பவர் நேற்று கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். இவரது சடலம் பெரிய நீலாவணை போலீசாரால் மீட்கப்பட்டு பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்ல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளின்படி குறித்த பெண் தனது வீட்டில் தனியாக இருந்தபோது கழுத்து மற்றும் தலை உள்ளிட்ட பகுதிகளில் கடுமையான காயங்கள் ஏற்படுத்தப்பட்டு அடித்து தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். பெண்ணின் கணவர் வெளிநாட்டில் தொழில் நிமித்தம் தங்கியுள்ளதாகவும் சம்பவம் நடைபெற்ற வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த CCTV காணொலிகளை சேமிக்கும் கருவி கொலையில் ஈடுபட்டவர்களால் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பாக கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சர் இப்னு அசார் சம்பவ இடத்திற்கு நேரில் சென்று மேற்பார்வை செய்துள்ளார். அம்பாறை தடயவியல் போலீசார் மோப்ப நாய்களின் உதவியுடன் சந்தேக நபர்கள் மற்றும் தடயங்கள் குறித்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த கல்முனை நீதவான் நீதிமன்ற நீதிபதி MSM Samsudeen மரண விசாரணைகளை மேற்கொண்டதுடன் உயிரிழந்தவர்களின் சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக அம்பாறை வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்ல உத்தரவிட்டுள்ளார். இந்த கொலை சம்பவத்திற்கான காரணம் வெளியாகாத நிலையில் இது தொடர்பான விரிவான விசாரணைகளை பெரிய நீலாவணை போலீசார் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். பாணாந்துறை ருக்கல பகுதியில் பயணித்த முச்சக்கர வண்டியிலிருந்து தூக்கி வீசப்பட்ட 3 வயது சிறுவன் பாணாந்துறை குருசு சந்தியிலிருந்து ருக்கக நோக்கி பயணித்த பேருந்தின் சில்லில் சிக்கி உயிரிழந்துள்ளான். இத்துயர சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது.
சம்பவத்தில் பாணாந்துறை அருங்கொடு பொன்சேகா மாவட்டத்தைச் சேர்ந்த நிதுச தத்சர பெர்னாண்டோ என்ற 3 வயது சிறுவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளான். உயிரிழந்த சிறுவனின் சித்தியின் மகளுக்கு காது குத்தும் நிகழ்விற்காக மாலமுள்ள பகுதியில் உள்ள விகாரி ஒன்றுக்கு சென்றிருந்தனர். முச்சக்கர வண்டியில் சிறுவன், ஒரு பெண் குழந்தை மற்றும் 10 வயது சிறுவன் ஆகியோர் பயணித்துள்ளனர். இதன்போது பயணிகள் இறங்குவதற்காக பாணாந்துறையின் ருக்கக பகுதியில் பேருந்து ஒன்று நிறுத்தப்பட்டிருந்த போது பின்னால் வந்த ஒரு லொரி பேருந்தை முந்திச் செல்ல முயன்றுள்ளது. அந்த நேரத்தில் பேருந்தின் முன்னால் வந்த முச்சக்கர வண்டி பிரேக்கை இயக்கியதால் முச்சக்கர வண்டியில் இருந்த சிறுவன் அதிலிருந்து தூக்கி வீசப்பட்டு பேருந்தின் அடியில் சிக்கியுள்ளான். இதனை அறியாத பேருந்தின் சாரதி பேருந்தை முன்னோக்கி செலுத்தியுள்ளார். இதன்போது பேருந்தின் சில்லில் சிக்கி சிறுவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழில் பிறந்து 3 மாதங்களேயான பெண் குழந்தையொன்று நேற்று தினம் பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. சங்கானை நிட்சாமம் பகுதியைச் சேர்ந்த திகாசன் அபிஸ்ரீ என்ற குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தை கடந்த 11/2/2025 பிறந்துள்ளது. இந்த நிலையில் குழந்தைக்கு வயிற்றில் கட்டி என்ற காரணத்தினால் 7/5/2025 அன்று வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் 3 தடவைகள் குழந்தைக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இருப்பினும் சிகிச்சை பலனின்றி குழந்தை உயிரிழந்துள்ளது. குழந்தையின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளார். கிருமி தொற்று ஏற்பட்டதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. கண்டி பிலிமத்தலாவை பகுதியில் உள்ள புரோகேயர் தனியார் பிரமிட் நிறுவனத்தின் இயக்குநரான பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான பெண் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். வேலையில்லாத இளைஞர்களுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு வேலை வாங்கி தருவதாக விளம்பரம் செய்து சுமார் 1000 கோடி ரூபாயை இந்த பெண் மோசடி செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறையின் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர். இலங்கை மத்திய வங்கி செய்த முறைப்பாட்டின் அடிப்படையில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓட்டுநர் வேலைகள் முதல் உயர்மட்ட தொழில்களை வெளிநாடுகளில் பெற்றுத் தருவதாக பெருமளவு இளைஞர் யுவதிகளை ஏமாற்றியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.